வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கழுகுமலையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். கழுகுமலையா எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட வந்து நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் கம்பீரமான மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது தான் இந்த கழுகுமலை. கழுகுமலை நகரத்தின் வந்து கதைகளை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும். இந்த நிலம் வந்து பழங்கால வரலாறு மற்றும் வந்து இயற்கை அழகின் பொக்கிஷம் என்று சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் 8ஆம் நூற்றாண்டுல தான் பாண்டிய வம்சத்தின் வந்து புத்திசாலித்தனமான கைவினைஞர்களால் வந்து கட்டப்பட்ட இந்த பசுமையான சொர்க்கத்தின் மத்தியில தான் கம்பீரமாக உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய வெட்டப்பட்ட பாறை என்று சொல்லலாம். அந்த கோவிலை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட வெட்டுவான் கோவில் வந்து தேவலோகத்தை வந்து நோக்கி உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வீக திருவுருவத்துடன் வந்து காட்சியளிக்கிறதாம். இந்த புனித இல்லத்தின் சுவர்கள் மற்றும் வந்து தூண்கள் பார்த்தீங்கன்னா சிக்கலான சிற்பங்கள் மற்றும் செதுக்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பிராந்தியத்தின் வளமான ஒரு கலாச்சார பாரம்பரியத்தையும் வந்து கலை சிறப்பையும் வந்து பிரதிபலிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கழுகுமலை என்பது வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் ஒரு மூழ்கிய ஒரு நிலம்னு தான் சொல்லணும். நிகழ்காலத்தை கொண்டாடும் போது கடந்த காலத்தின் ஒரு பார்வையை வந்து வழங்குகிறது. இது உங்கள் கற்பனையை தூண்டி வந்து உங்கள் ஆன்மாவை அதன் இணையற்ற ஒரு அழகு மற்றும் ஆச்சரியத்தில் வந்து தூண்டக்கூடிய இடம் என்று சொல்லலாம். இயற்கையின் மடியில தான் உங்களை வந்து துளைத்து பழங்கால உலகத்தின் மர்மங்களையும் ஆராயும் ஒரு இடமாகவும் இருக்கிறது. உலகின் தேவையில்லாத அதாவது ஆரவாரத்தில் இருந்து தப்பித்து தஞ்சம் அடைவோருக்கு வந்து இந்த ஒரு நிலம் வந்து ஒரு புகலிடமாகவும் இருக்கும். கழுகுமலை பார்த்தீங்கன்னா சாகச ஆர்வம் உள்ளவர்களை வந்து அழைக்கும் ஒரு இடமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா கழுகுமலை சாகச ஆர்வம் உள்ளவர்களை வந்து அழைக்கும் ஒரு இடமாகவும் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை வந்து ஈடுபட ஒருவர் அழைக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதன் வெட்டப்பட்ட பாறை கோவில்கள், பசுமையான காடுகள், அருவிகள், திறமையான கைவினைஞர்கள், அது மட்டும் இல்லாமல் சுவையான உணவு வகைகள் ஒருவரை வந்து பிரமிப்பில் வந்து அழைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கழுகுமலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.